வாங்க, இன்னைக்கு சாம்பார் செய்யலாம். தண்ணி கொதிக்குதுங்க. பருப்பு போடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளை பூண்டு. வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளை பூண்டு போடலாம். தக்காளி 4 வெட்டி வச்சிருக்கிறேன், அது போடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போடலாம். மஞ்சத்தூள் போடலாம். சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடலாம். அவ்வளோதாங்க. இது வேகிட்டு மூடி வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்துச்சுன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துச்சு பாருங்கள். மூடி வச்சுட்டு வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். தாளித்து ஊற்றுறக்கு வடைச்சட்டி ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றலாம். போடலாம். கடலப்பருப்பு போடலாம். வரமிளகாய் 3 போடலாம். வெடிக்குதுப்பா. வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் 3, கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு போட்டு தாளித்து வெங்காயம் பொடி இல்லை, கட்டி உடச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இதிலே போடலாம். வெங்காயம் நல்லா வணக்குது. வெங்காயம் நல்லா வதக்கிச்சு. இப்போ முள்ளங்கி உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இது போடலாம். பருப்பு தண்ணி நிறுத்தி வச்சுருக்கிறேன், இது கொஞ்சம் ஊற்றலாம். இது வேகிறதுக்கு ஊற்றிட்டு இதில் வெந்துரு, மூடி வச்சுக்கலாம். மூடி பருப்பு நல்லா வெந்துச்சு. கொஞ்சம் பருப்பை மரத்தை எடுத்து கடையில் லைட்டாக நசுக்கி விட்டால் போது, நல்லா வெந்து போச்சு.
அவ்வளோதான் போகுது. இந்த முள்ளங்கி இதெல்லாம் வெந்துருச்சு. சாம்பார் தூள் போடலாம். முள்ளங்கி நல்லா வெந்து போச்சு. இது சாம்பார் தூள் 2 3 4 ஸ்பூன் போடலாம். ஸ்பூனில் பெரிய ஸ்பூனில் போட்டு நல்லா கலக்கி விடலாம். பருப்புக்குள்ளே எல்லாம் ஊற்றியாச்சு. உருளைக்கிழங்கு முள்ளங்கி நல்லா வதக்கி விட்டு இதில் ஊற்றியாச்சு. இப்போ கல் உப்பு போடலாம். உப்பு நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 கொதி கொதிக்கிட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கிட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதிச்சிடு. காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது நல்லா கொதிச்சு பின்னாடி 2 கொதி கொதிச்சு பின்னாடி மல்லித்தழை போட்டு இறக்கி விடலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. எப்படி செஞ்சு பாருங்கள், சாம்பார் நல்லாயிருக்கு. மூடி வச்சுக்கலாம். ஒரு பாதி தான் மூடி வைக்கணும், இல்லைன்னா கொதிச்சு கீழே விழும். வாங்க, நல்லா கொதிச்சிச்சு சாம்பார். இப்போ வந்து புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம். கடைசியில் தான் புளி தண்ணி ஊற்றணும். அது நல்லா கலக்கி விட்டு ஒரு கொதி கொதிக்கிட்டு அந்த சூட்லேயே வந்து கொதி வந்துடும். மல்லித்தழை கொஞ்சம் போடலாம். அவ்வளோதாங்க, இறக்கி விடலாம்.